முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அனுப்பி வைக்கும் உணவுப் பொருள் காலத்தினார் செய்யும் உதவி என இலங்கை கிழக்கு மாகாண முன்னாள் ஆளுநர் senthil thondaman நன்றி தெரிவித்துள்ளார். டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு தொள்ளாயிரத்து ஐம்பது டன் உணவு உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று கப்பல் மூலம் அனுப்பி வைத்தார். இதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்துள்ள இலங்கை கிழக்கு மாகாண முன்னாள் ஆளுநர் senthil thondaman, இருப்பிடங்கள் குலைந்து உடைமைகள் இழந்து இருக்கும் உயிரை காப்பாற்றிக் கொள்ள இலங்கை மக்கள் போராடிக் கொண்டிருக்கும் நேரத்தில் தங்களின் பேருதவி பல லட்சம் இலங்கை மக்களின் மீட்சிக்கு உதவும் என்றும் இது வரலாற்றில் நிலைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். காலத்தினார் செய்த உதவி உலக பொதுமறை வகுத்த வள்ளுவரின் வார்த்தைகளுக்கேற்ப தக்க சமயத்தில் உதவி கிடைத்திருப்பதாகவும் இலங்கை மக்கள் சார்பில் இதயபூர்வமான நன்றியை தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அனுப்பி வைக்கும் உணவுப் பொருள் காலத்தினார் செய்யும் உதவி என இலங்கை கிழக்கு மாகாண முன்னாள் ஆளுநர் senthil thondaman நன்றி தெரிவித்துள்ளார். டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு தொள்ளாயிரத்து ஐம்பது டன் உணவு உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று கப்பல் மூலம் அனுப்பி வைத்தார். இதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்துள்ள இலங்கை கிழக்கு மாகாண முன்னாள் ஆளுநர் senthil thondaman, இருப்பிடங்கள் குலைந்து உடைமைகள் இழந்து இருக்கும் உயிரை காப்பாற்றிக் கொள்ள இலங்கை மக்கள் போராடிக் கொண்டிருக்கும் நேரத்தில் தங்களின் பேருதவி பல லட்சம் இலங்கை மக்களின் மீட்சிக்கு உதவும் என்றும் இது வரலாற்றில் நிலைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். காலத்தினார் செய்த உதவி உலக பொதுமறை வகுத்த வள்ளுவரின் வார்த்தைகளுக்கேற்ப தக்க சமயத்தில் உதவி கிடைத்திருப்பதாகவும் இலங்கை மக்கள் சார்பில் இதயபூர்வமான நன்றியை தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளார்.